ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க எங்கள் நந்தியப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். காலையிலே எப்படி சாஞ்சி படுத்துட்டு இருக்காரு பாருங்க. நான் வரத்துக்கு ஒரு செகண்ட் முன்னாடி வரலையும் காக்கா கொம்பு மேலே உட்காந்துட்டு காதை நோண்டிகிட்டு இருந்துச்சு. இவர் வந்து மண்டையெல்லாம் ஆட்ட மாட்டார், அப்படியே காதை ஒரு கிழிச்சு காமிப்பார். மூக்காந்தண்டில் உட்காந்துட்டு கண்ணை ஒரு ஓ கண்ணு ஓரத்தெல்லாம் கொத்திட்டு இருக்கும். இவர் கண்ணை இறுக்கமாக மூடிட்டு காமிச்சிட்டு இருப்பார். காக்கா கொத்துறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்க மாட்டிருக்கு, அப்படியே சொரியிற மாதிரி எதமாக இருக்க மாட்டிருக்கு, காமிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் காதுக்குள்ளெல்லாம் வந்து கொத்தி புண்ணு வச்சுட்டு போ புண்ணாயிடும். நம்ம கவனமாக பார்த்துக்கணும். கவனிக்காமல் விட்டுட்டோம்னா சீழ் வச்சு புழு வச்சிரும். அப்புறம் பின்னாடி தெரியறது எங்கள் நந்தியப்பாவோட பையன்தான். அவனும் காலை அந்த கருப்பு வெள்ளை இருக்குது இல்லையா, அது வந்து எங்கள் நந்தியப்பாவோட தம்பி. எங்கள் இந்த மூணு காளை மாட்டையுமே நான் வந்து விற்கலை, புரோக்கருங்க வாங்கி போய் கறிக்கு தான் கொடுத்துருவாங்கன்றதுனால விற்கலை, நான் பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மக்களே வைக்க தீர்ந்து போச்சு. ஒரு பன்னெண்டு கட்டு தான் வாங்கின இடையில, அதுக்கு முன்னாடி வைக்க கிடைக்கல. ஒரு எழுபது கட்டு ஸ்டாக் பண்ணிடுவோம். இந்த மாதம் ஆரம்பித்ததுமே எழுபது கட்டு இல்லைனா தொண்ணூறு கட்டு வாங்கி ஸ்டாக் பண்ணிடுவோம். மழை நாள் முடிகிற வரலையும் வைக்க கிடைக்கல. நனைஞ்ச கட்டு தான் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. உள் சத்து உள் சுற்றுலாம் நனைஞ்சு போயிருக்கு. அதை தான் காய வச்சு காய வச்சு போட்டுட்ருக்கோம். இப்போ அதுக்குள்ளே வைக்க வாங்கி ஸ்டாக் பண்ணணும் மக்களே, காசு ஒன்றும் ரெடி பண்ணலை. அப்புறம் நைட்டில் டெய்லியுமே இங்கே மழை வருது, பகலில் தான் வெயில் அடிக்குது. அதனால் முக்கால்வாசி வைக்கலாம் நனைஞ்சிருச்சு. அறுவடைக்கு தயாராக இருந்த வைக்கலாம் நனைஞ்சிருச்சு. வைக்க இந்த வருஷம் ரொம்ப டிமாண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நைட்டில் மழை வரதுனால டெய்லியுமே இப்படி மூடிட்டு கல்லாம் எடுத்து வச்சுட்டு பட படுக்கிறோம். காற்றும் லைட்டாக இருக்குது, ஷீட்லாம் பறந்துருன்றதுனால இப்படி க கட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு ப வைக்கிறோம் வைக்கிற மக்களே. ஷெட்டு இல்லை வைக்க எடுக்கிறதுக்கு. அப்புறம் அந்த வைக்கலை எடுத்து நல்லா பிரித்து உதறி வெயிலில் காய வச்சு போடுற மாதிரி தான் இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தவுக்கலை, அப்புறம் வந்துட்டு வைக்கலில் பாம்புலாம் இருக்கும், செத்து போயிருக்கும் பாவம். எல்லாம் அந்த நெல் அடிக்கிற மிஷினில் மாட்டி செத்து போயிருக்குங்க எல்லா வாயில்லா ஜீவன்களும். அதெல்லாம் பார்த்து எடுத்து உதறி போட்டு மாடுங்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் நான் தீவனம் வந்து மாடுங்களுக்கு என்ன கொடுப்பேன்னாக்கா கலப்பு தீவனம் வாங்கி கொடுக்க மாட்டேன். அதில் நிறைய கலப்படம்லாம் பண்ணுவாங்கன்றதுனால மாடுங்களுக்கு செரிமான பிரச்சனை, அப்புறம் வந்துட்டு செனை பிடிக்காத தன்மையெல்லாம் ஏற்படும். மோஸ்ட்லி வந்துட்டு நான் கலப்பு தீவனமாக வாங்க மாட்டேன். எல்லா பிராண்டுமே அப்படி சொல்ல முடியாது, நல்ல பிராண்டும் இருக்குது. நாங்கள் வந்து தனித்தனியாக வாங்கி கலந்துருவோம். கோதுமை தவிடு, கடலை போட்டு, உளுந்து போட்டு, துவரை போட்டு இப்படி தனித்தனியாக வாங்கி கலந்து கொடுப்போம். அப்புறம் புண்ணாக்கும் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் தட்டை தட்டையாக வருது இல்லைங்களா, அது வந்து ஒரிஜினல் புண்ணாக்கே கிடையாது. ஒரிஜினல் புண்ணாக்கு செக்கில் ஆடுறப்போ உங்களுக்கே எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஊறுறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். நம்ம காலையில் ஊற வச்சோம்னா மதியம் ஆகிடும். ஆனால் இப்போ வர தட்டை புண்ணாக்கில் தண்ணி ஊற்றி வச்சா பத்து நிமிஷத்தில் ஊறி போகுது. அதில் பார்த்திங்கன்னா அரிசி கலக்கிறாங்க, ரேஷன் அரிசி கலந்துருவாங்க. அப்புறம் அதில் வந்து இந்த ஆமணக்கு கொட்டை, புளியங்கொட்டை, அப்படி எதெல்லாம் கிடைக்குதோ மாடு சாப்பிட்ற பொருளுன்னே நினைக்க மாட்றாங்க, கண்டதை போட்டு அரைச்சி வச்சிடுறாங்க. இந்த ஆமணக்கு கொட்டையை போட்டு அரைச்சி வச்சுட்டாங்கன்னா மாடுக்கு திம்முன்னு ஆகிடும், வயிறு ரொம்ப புஷ்ஷுன்னு வீங்குது போயிடும், காற்றடைச்ச மாதிரி ஆகிடும், ரொம்ப செரிமான பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் வந்து புண்ணாக்கு நேரடியாக நாங்கள் செக்கில் தான் வாங்குவோம் மக்களே.
அப்புறம் வேறு என்ன சொல்லணும், உங்கள் வீட்டில் மாடுங்க இருந்துச்சுன்னா, வயசானவங்க மாடுங்க இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வந்து இதை விற்றுறாதீங்க. அதுங்களுக்கு கொஞ்சமாவது வைக்க தண்ணி கடைசி காலம் வரலையும் போட்டு அதுங்களுக்கு ஒரு நல்ல மரணத்தை கொடுங்க. அதுலேருந்து நம்ம எடுத்து சாப்பிட்றோம், அதுங்க கஷ்டத்தை நம்ம சாப்பிட்றோம், அதுங்களால் நாம் வந்து வாழுறோம், மனுஷங்க வாழுறாங்க. எல்லா மனுஷ உயிரையும் பால் கொடுத்து மாடுங்க காப்பாற்றுது. கடைசியில் மாடுங்க அதுங்களுக்கு என் மாடுங்களுக்கு வந்து இந்த மனுஷ பயலுங்க என்ன கொடுக்குறாங்க தெரியுமா? துர்மரணத்தை கொடுக்குறாங்க. எப்படி நன்றி கெட்ட உலகம் பாருங்கள். இவங்க தான் எங்கள் நந்தியப்பாவோட அம்மா. இவங்க வயசானவங்க தான், செனையே பிடிக்கல, இப்போ தான் செனை பிடிச்சிருக்காங்க. ஆனால் நான் இவங்களை விற்கல, மூணு வருஷமாக விற்கல. இவங்களுக்கு தீனி போட்டு தான் பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட வயசான மாடுங்க இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதுங்களை புரோக்கரை கூப்பிட்டு விற்றுறாதீங்க. கடைசி காலத்தில் அதுங்களுக்கு கொஞ்சம் வைக்க தண்ணி போட்டு அதுங்களை கரை சேர்த்துங்க.